எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வருடத்தின் முதல் அமாவாசை, இந்த குழம்பு வையுங்கள், இந்த கீரை முக்கியம், இந்த காயையும் செய்யுங்கள், முன்னோர்கள் ஆசி முழுவதும் கிடைத்து கேட்ட வரம் உடனே கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே இப்போ உங்களுக்கு திதி கொடுக்க முடியல, திதி நாங்கள் மறந்துட்டோம், எங்கள் வீட்டு முன்னோர்கள் இருக்கிறாங்க, என்னோட அப்பா, என்னோட அம்மா, இல்லை என்னோட தாத்தா பாட்டி, இப்படி யார் இருந்தாலும் சரிதாங்க. இந்த தை மாதம் முதல் மொதல் வர அமாவாசை இல்லைங்களா? அந்த ஜ நம்மளுக்கு இங்கிலீஷ் மாதத்தில் மொதல் அமாவாசை, அதனால் நம்மளுக்கு சித்திரை மாதம்தான் தமிழ் வருடப்பிறப்பு. இருந்தாலும் இந்த தை மாதம் வர அமாவாசையை ரொம்ப பிரபலியமாக எல்லாருமே தை அமாவாசையில் வடை பாயசம் செஞ்சு வீட்டில் சாமி கும்பிடுறது வழக்கமாக வச்சுப்போம். சாமி இல்லை, முன்னோர்கள் படைக்கிறது. சாமிக்கிட்டேயும் நம்ம பூஜை அறையிலையும் நம்ம செய்கிற நெய்வேத்தியத்தை ஒரு இலை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, குளம் இருக்கிற கோவிலாக பார்த்துக்கோங்க. அந்த கோவிலில் போயிட்டு மொதல் ஒரு அந்த ம அந்த தையில் பிறக்கிற அந்த அமாவாசைக்கு உங்களுடைய பெற்றோர் பெயர் அல்லது உங்கள் பெ யார் இறந்துட்டாங்களோ அவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துருங்க. நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அங்கே வந்து இந்த ஐயர்கள் உக்காந்துன்னு இருப்பாங்க உட்காந்துன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தட்சணையை நீங்கள் கொடுக்க போகிறீங்க, அது ஒரு முக்கியம். அடுத்தது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம ஏதாவது ஒரு இது பண்ணியிருந்தா ஏதோ ஒரு பாவம் அப்படின்னா கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்காக தான் அவங்க தவசம் பண்ணுறதுக்கு வர்றது, இந்த திதி கொடுக்கறதுக்கு வர்றது, தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வர்றது எல்லாமே அவங்க நம்மகிட்ட இருந்து அந்த பாவத்தை எடுத்துகிட்டு போவாங்கன்றது ஒரு ஐதீகமே இருக்குது. அதை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க அதற்குரியான மரியா அதுக்குரியான பூஜை பண்ணி அதுலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. ஆனால் நம்ம கிட்டேருந்து நம்மளுடைய பாவங்கள் கழியணும், நம்ம ஒன்றும் பாவம் பண்ணலை, நான் நீங்கள் பாவம் பண்ணீங்க அப்படிலாம் நான் சொல்ல வர மாட்டேன். எப்பயோ நமக்கே தெரியாத ஏதோ ஒரு பாவம் நமக்கு பின்தொடர்ந்துட்டு இருந்தால் கூட இந்த முன்னோர்களை நம்ம மதித்து இந்த தை மாதம் அமாவாசையில் என்னைக்கு அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி இரவு பிறக்குது அமாவாசை. அதனால் நம்ம காலையில் தான் ம ம இருபத்தொம்பதாம் தேதி காலையில் தான் நம்ம அமாவாசை வணங்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தர்ப்பணம் ஒன்று கொடுத்துட்டு வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்குரிய காய்கறிகளை வாங்கிட்டு போங்க, பச்சரிசி வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் எள்ளு, கற்பூரம் இதெல்லாம் நீங்களே உங்கள் கை செலவு பண்ணி நிறையாவே கொஞ்சம் வாங்கிட்டு போங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் தர்ப்பணம் கொடுத்துட்டு அங்கே இருக்கிற ஐயர் கையில் பணம் கொடுத்துட்டு நீங்கள் அந்த தர்ப்பணம் அவங்க பேர் கேட்பாங்க, நம்ம பாட்டன் முப்பாட்டன் எல்லாருமே கேட்பாங்க, எல்லார் பேரையும் சொல்லி தர்ப்பணம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே இந்த குழம்பு வைங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியம். அதுவும் காலையிலே முடிஞ்ச அளவுக்கு காலையிலே போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. அப்படி இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி ஐயருங்க அந்த மாதிரி கோவிலுங்கள்ல இதெல்லாம் இல்லை, நாங்கள் வீட்லேயே நாங்கள் சாமி கும்பிட்டு காக்கைக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிடுவோம், அதுவே நாங்கள் வருஷம் வருஷம் ரொம்ப முறையாக செஞ்சுக்கிட்டு வரோம்னா அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷம்தான் நீங்கள் செய்யறது, ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ அதில் என்ன காய்கறி ஒரு முக்கியமான ஒரு காயை அன்னைக்கு நீங்கள் செய்யணும். எப்பவுமே அமாவாசை அன்னைக்கு போயிட்டு ரெண்டு வாழைக்காய் கேட்டு வாங்கிட்டு வாங்க. இப்போ நிறைய பேர் சாம்பார் வைப்போம், சாம்பார் தான் வைப்போம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் வைப்போம். சாம்பார் வைக்கிறது கூட வாழைக்காய் வறுவல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கணும். அதே மாதிரி வாழை இலை வாங்கிட்டு வாங்க. இது ரெண்டுமே நம்ம வீட்டுக்கு ஏன் அமாவாசை அன்னைக்கு வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் வாழையடி வாழையாக சரக்குன்னு வாங்க. நிறைய பேருக்கு தெரியறதில்ல, உருளைக்கிழங்கை போட்டு பொரியல் பண்ணிடுவோம். இப்போ இந்த வீடியோ பார்த்த பிறகாவது ரெண்டு வாழைக்காய், ஒரு வாழைக்காயாக வாங்காமல் எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைமான்னா கூட பரவாயில்ல. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னேன், அந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்களால் முடிஞ்சது, உங்கள் எத்தனை பேருக்கு உங்களால் அன்னதானம் வாங்கி கொடுக்க முடியுமோ உங்கள் கைகளால் வாங்கி அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப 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 நம்ம குடும்பத்துக்கே செல்வ செழிப்பை உண்டாக்கும். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் பத்து பேர் கொடுக்குறீங்கன்னா அடுத்த வருஷம் அது இருபது பேராக மாறிடும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்பு உண்டாகும். இப்போ நான் வீட்லேயே சமைக்கிறேன், வீட்லேயே நான் எல்லாம் பண்ணுறேன்னா கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பக்கம் பக்கம் எப்படியும் ஒரு நம்ம தெருவில் துப்புரவு பணியாளர் யாராவது போவாங்க, யாரையாவது கூப்பிடுங்க, இன்னைய தினம் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க ஐயான்னு சொல்லுங்க. ஒரு நாள் அன்னைக்கு உங்கள் கையால் அன்னதானம் பண்ணுங்க. சரி, இந்த ரெண்டு வாழைக்காய் வாங்கிட்டு வர சொன்னேன், ஒரு வாழைக்காயாக வாங்காமல் ரெட்டை வாழைக்காயாக வாங்கிட்டு வாங்க. சரி, ஓகே. அடுத்தது அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம முதல்ல பசுவுக்கு அகத்திக்கீரை, இது நீங்கள் ஐயர் பக்கத்தில் இல்லைன்னா நான் இதை சொ இதை செய்யலாம். என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா பசுவுக்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், எள்ளு, அது கூட வந்து அகத்திக்கீரை, இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி பசுவுக்கு கொடுங்க. ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த பசு முன்னாடி குட்டியாக ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைங்க. முடிஞ்சால் பசு உங்களை முட்டாது, சாதுவான பசுன்னு தெரிஞ்சதுன்னா அதோடைய பின் பக்கத்தை போய் தொட்டு கும்பிடுங்க. உங்களால் முடியும், அதை செய்ய முடியும்னா மஞ்சள் குங்குமம் வைங்க. பின்பக்கம் வால் பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சு வணங்கிட்டு வந்து வீட்டில் சமையல் செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சமையலை சேர்த்துக்கோங்க. அகத்திக்கீரையில் நம்ம பசுவை கொடுக்கறதுக்காக அகத்திக்கீரை வாங்குறோம் இல்லைங்களா, அதில் ரெண்டு இணுக்கு மூணு இணுக்கு இருந்தால் கூட போதும். அப்படி இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட பசு வராதுன்னாலும் அந்த அகத்திக்கீரை வந்து ஒரு பொரியலோ இல்லை வந்து சாம்பாரில் அகத்திக்கீரை உருவி போடுறதோ ரொம்ப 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 நல்லதுங்க.
அந்த அகத்திக்கீரை சாப்பாட்டை நீங்கள் காக்கைக்கு வைக்கும் பொழுது முன்னோர்கள் அவ்வளோ சந்தோஷம் அடைவாங்க. நம்மளை நினச்சி வணங்குறாங்களேன்னு சந்தோஷம் அடைவாங்க. நிலைவாசல்ல அன்னைய தினத்து கோலம் போடாதீங்க. இருபத்தொம்பதாம் தேதி தான் அமாவாசை வருது, தை அமாவாசை. வடை பாயாசம் செய்யுங்க, மகாலட்சுமியோட அம்சம் முழுவதும் கிடைக்கும். நிறைய பேர் அமாவாசை அன்னைக்கு ரொம்ப எதுவும் செய்யக்கூடாது அப்படிலாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. ஒரு ரிஜிஸ் ஒரு வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு பால் காய்ச்சறது, இதெல்லாம் தான் செய்யக்கூடாது. முக்கியமான திருமணம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் விஷ பெரிய பெரிய விஷயங்கள் தான் செய்யக்கூடாது. மூன்றாம் நாள் அது கூட ஆரம்பிக்கலாம் நீங்கள். அமாவாசை கழித்து மூன்றாம் நாள் அன்னைய தினத்தில் நீங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி சாம்பார் வச்சாலே போதும். சாம்பார், ரசம், கூட்டு எல்லாமே செய்யுங்க. எப் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு நாலு விசேஷம்னா ஒரு ஒரு சிலர் கடன் வாங்கியாவது அந்த சமையலை செய்வாங்க. ஏன்னா அது வந்து அந்த கடனை திரும்பி அடைக்கக்கூடியது அதிகபட்ச பணம் அவங்களுக்கு வந்து சேருன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் முன்னோர்களை வணங்கி இந்த தர்ப்பணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க நம்ம நினச்சி கண்டிப்பாக நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு நல்லாவே இருக்குங்க. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு, ஒருத்தர் வேண்டாம், நான் நிறையாவே சொல்கிறேன், அஞ்சு இல்லை பதினொன்றுன்னு வச்சுக்கோங்க, பதினோரு பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களா கையால் சமைச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷம். ஒரு இப்போ தான் நிறைய யூஸ் அண்ட் த்ரோ டப்பாலாம் கிடைக்கிது. அந்த டப்பாவில் ஒரு சா அந்த சாதம் போட்டு சாம்பாரை ஊற்றி வாழைக்காய் பொரியலை வச்சு ஒரு பதினோரு பேருக்கு எடுத்துகிட்டு போய் உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் அமாவாசை செய்யுங்க, அடுத்த அமாவாசைக்கெல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல விசேஷங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன நினச்சி இதை செய்கிறீங்களோ நல்லது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நம் முன்னோர்கள் ஆசி நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். நம்மளை நினைக்கிறாங்களே அப்படின்னு அவங்க வந்து பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்மளை நம்ம எல்லாரும் வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு செழித்தோங்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.